வணக்கம். AanmigaArul அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். 2025 புரட்டாசி மாதத்தில் என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்ற கேள்வியை கடகராசி நேயர்கள் கேட்பார்கள். அந்த கடகராசி நேயர்களுக்கு இப்பொழுது என்ன பலன் நடக்கும் என்பதை எதிர்பார்ப்பார்கள். உங்களுக்கு எங்கிருந்து பணம் எப்படி வரும் என்பது சொல்ல முடியாது. திடீர் திடீரென்று எண்ணற்ற முறையில் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது அரசியல்வாதிகளுக்காக சொல்லுவதற்கல்ல, கால சூழ்நிலைக்காக சொல்வதற்கல்ல, பொதுப்படையாகவே வரும். ஏனென்றால் இந்த கடகத்திற்குரிய ராசியை மூன்றாம் இடம் மானது வலுப்பெறுத்துகிறது. 12 கூடைய அந்த புதனும் மூன்றாம் இடத்தில் நின்று நல்ல உச்ச மூல திரிகோணத்தில் செல்லும் பொழுது அங்கே சுக்கிரன் நீச்சமடைகிறார். அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சமடைகிறார். ஆகையினால் ப்ரொமோஷன், அறிவு சார்ந்தவர்களுக்கு உயர்ந்த பதவி, பட்டம் எல்லாமே வரும். சில பேருக்கு பட்ட பதவிகள் முடிந்து வேறொரு வழிக்கு போவாங்க. அப்புறமேல தான் பழைய கதைகளை நினச்சி பார்ப்பாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் எப்படியெல்லாம் அடைஞ்சோன்று உள்ள உள் உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கான காலம் இது. புதிய தலைமுறைகளுக்கு மிக எளிமையாக வாழ்க்கையோட லட்சியத்தை சொல்லக்கூடிய இந்த நேரம். இந்த நேரத்தை மட்டும் நீங்கள் உணர்ந்து விட்டால் உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயங்களை சொல்லித்தரும். ஏன்னா எல்லாமே அண்டத்தில் மாத கணக்கை வைத்து நாங்கள் சூரிய நகர்வை வைத்து கூறினாலும் ஒவ்வொரு மாதத்திலும் உங்களுடைய உடலில் சூரியனானது ஒவ்வொரு ராசி மண்டலத்தில் வரும்போது உங்கள் உடம்பு 12 ராசியாக பிரித்து 12 பாகமாக இருக்குது. அந்த 12 பாகத்தில் இந்த சூரியன் வந்து எந்த உணர்வை கொடுத்து உங்களை உயர கொண்டு வர்றாரு. ஒரு மரம் செடி கொடிகளுக்கு உணர்வு பச்சையந்தான், அந்த இலைகள் தான். அந்த இலையில் சூரிய ஒளி பட்டால் அது கொஞ்சம் நல்ல ஒரு பசுமையான நிலையில் ஒரு லைட் கலரில் இருக்கும். சூரியனே படாத சில இடங்களில் பழுப்பு நிறத்தில் ஒரு கரும்பச்சையாக இருக்கும். அதுபோல தான் மனிதனுடைய அறிவை நல்ல பக்குவப்படுத்தி தெளிவுபடுத்தி அவன் பயணிக்கும் பொழுது அவனுடைய ஞான திறமை அவ்வளோ சிறப்பாக இருக்கும்.
கடகராசி நேயர்களை பொறுத்தவரையும் இந்த மாதம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டால் கண்டிப்பாக சுகத்தை தேடி நீங்கள் காதல் வலையில் விழுந்துருவீங்க, காதல் வலையில் மாட்டிக்குவீங்க. படிக்கிற பசங்க 20 வயசு கடந்தவங்க இல்லை 15 வயசை கடந்தவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி உலகம் எப்படின்னு கேட்டால் ரொம்ப யதார்த்த நிலையில் தான் போகுது, ஒரு கண்டிப்பு இல்லாத தான் போகுது. ஏன் கண்டிப்பு இல்லைன்னா கண்டித்தா முரண்பாடாக போகிறாங்க. அதனால் கண்டிக்காத, அவங்கவுங்க அறிவை அவங்கவுங்க பயன்படுத்துங்கன்ற அளவுக்கு தான் இன்றைய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஆனால் அதை சாதகமாக பயன்படுத்தி உங்களுடைய நல்ல விதத்தை வீணாக்கி கொள்ளாதீர்கள். இந்த கடகராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் அவர்களுடைய செயல்பாட்டிற்கு இந்த பிரச்சனை வருவதற்கு என்ன காரணம்னா, சுகத்துக்கும் பாதகத்துக்கும் உடைய சுக்கிரன் அங்கே நீச்சமடைகிறார். வாய்ப்பை நிறைய கொடுக்குறார். ஒருத்தவங்க கண்டிப்பாக இருக்கிறவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனால் இதை நல்லவன் வந்து அவங்க வரட்டும் கேட்டுட்டு போகலான்வான். கேட்டவன் எப்படா நவரம் உள்ளே புரலான்னு உள்ளே போடுவான். அப்போ கெட்டதும் நல்லதும் சேர்ந்து நடப்பதனால் இந்த நேயர்களுக்கு சற்று குழப்பமாக இருக்கும், மனசு பதட்டமாக இருக்கும். புதிய புதிய வயசிற்கு ஏற்ப இனம் புரியாத ஒரு காதல் வரும். இந்த காதல் நுட்பத்தை பொறுத்தவரையும் மனிதன் எதை நோக்கி பயணிக்கிறானோ அதை சிறப்பாக பயணிப்பான். அதுக்கு பிரபஞ்சம் இடம் கொடுக்குது. உங்களுடைய திறவுகள் இப்போ நல்லா இருக்குது. ஆனால் ஆன்மீக பாதையிலோ அருள் பெறுகின்ற பாதையிலோ விடிய காலையில் 3:30 to 5 அந்த நேரத்தில் தன்னை ஒருநிலைப்படுத்தி இந்த பிரபஞ்சத்தோட சக்தியை நம்மளுடைய பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய நெற்றி பொட்டின் கொண்டு வந்து நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு இறைநிலை என்ப உள்நிலைக்கு போய் பாருங்கள். சிதறி கிடக்கிற அந்த உண்மையானது ஒருங்கிணைந்து ஒளி வடிவில் வந்து உங்களுக்கு நிறைய உண்மைகளை சொல்லும். உங்களுடைய உள்வுணர்வுகள் நிறைய டார்ச் நல்லா சார்ஜ் பண்ணிடுச்சுன்னு வச்சுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கு இந்த ஆன்மீக அருள் நேயர்களுக்கு அற்புதமான பலனை தருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்கள் விரும்பினால் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து கேட்டு பாருங்கள். உங்களுக்குள்ளே எவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது, எவ்வளோ பெரிய அதிசயம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக 15 வயதுக்கு மேற்பட்டு 35க்குள் இருப்பவர்கள் மிகவும் அற்புதமான வாழ்க்கையோடைய தரத்தை, சமூக தரத்தை ஒருங்கிணைக்கவும் மாற்ற தகுதியான நபர்களாக இப்பொழுது இருக்கிறீர்கள். நீங்கள் உங்களை புரிந்து கொண்டு செயல்பட்டால் மிக எளிமையாக, மிக மென்மையாக எடுத்துச் செல்லலாம். நம்ம ஒரே ஒரு ட்ரெயின் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி எத்தனையோ ட்ரெயின், எவ்வளோ ஸ்பீடில் ட்ரெயின்.
எப்படி நீராவியில் வந்துச்சு, திரும்பி நீராவிக்கு போகுது. இன்றைக்கி என்னென்னமோ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. பயணம் என்பதை எளிமையாக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் பிறந்ததிலிருந்து இன்று வரை ஆன்மீக பயணம் என்பது முதியவர்களுக்கு தான் என்று நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை, மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னைத்தான் உணர்கின்ற ஒரு உணர்வு இருக்குது. அந்த உணர்வு இந்த கடகராசி செஞ்சு கொடுக்கும். சந்திரனுடைய ராசி மனோகாரகன். உடலையும் பார்க்குறவன் அவன் தான். இந்த உடலை எந்த இடத்துல கொண்டு வைக்கணும், எந்த இடத்துலேருந்து எடுக்கணும், எப்படி சுகத்தை தேடணும், எப்படி சுகத்தை கண்ட்ரோல் பண்ணணுன்ற இது பதட்டமான ராசி, பதட்டப்பட வைக்கும். ஆனால் ஆழ்மனதை நின்று வெளிக்காட்டுகின்ற ராசி. அந்த புரட்டாசி மாதத்தில் இன்னும் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய சந்திரனை நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய உடல் உணர்வுகள் எல்லாமே மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்காக பயம், ஆசை, வெட்கம், துவேதனம், மோகம் இது போன்ற ஒரு உணர்வுகள் இருக்குது. இது உங்களுடைய சிந்தனையின் மூலமாக கொடுக்கிறது. அதுக்குன்னு உள்ள கிரகம் என்ன பண்ணணும்னா உங்களை இயக்கும். இந்த ஜோதிடத்தில் இந்த ஆன்மீக அருள் ராசியானது நுட்பமான விஷயங்களை சொல்லிக்கொண்டிருக்கிறது என்பதை உணருங்கள். ஏனென்றால் ஒரு மனிதனுக்குள் இருக்கிற ஒரு இயக்கம் எப்படி இயங்குகிறது, அந்த ராசி மண்டலம் எப்படி இவர்களை தூண்டுகிறது, இவர்கள் எப்படி அதோடு இணைகிறார்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னு வச்சிங்க, மிக மிக எளிமை. இருந்த இடத்திலிருந்து அண்ட சராசரத்தை போல உங்கள் உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பினை இந்த கடகராசியானது இப்பொழுது தரும். ஏனென்றால் பணி விரயம்னு சொன்னவங்களுக்கு கூட இன்று மூன்றாம் இடத்தில் உச்ச மூல திரிகோணம் என்றும் ஆட்சி என்றும் அந்த புதன் பகவானுடைய ஆதிக்கம் அங்கே இருக்குது. சென்சிட்டிவ் ஃபீலிங், புதிய புதிய நவீன கருவிகள், நவீன, அதாவது ஒரு மனிதனுக்குள்ளே எல்லாத்தையும் படைச்சிட்டு ஒரு முடியையும் படைத்தான். ஆனால் அந்த முடியை கூட இன்னும் அலங்காரம் பண்ணுறாங்க பாரு இளைஞர்கள். அவங்களுக்கு முதல்ல அந்த காதல் எங்கேருந்து வருதுன்னாக்க, கண்ணால் வறந்துக்கிட்டு இருந்தது காதலை வந்து கண் ஜாடையால் இருந்தது. அவங்க பருவம் வந்துட்டாங்கன்னா கையில் அந்த முடியை கோதுவாங்க. அவங்க வயசானவங்களாக இருந்தாலும் சரி, அப்படி முடியில் கையை வைக்கிறாங்கன்னா அவங்க காதலுக்குள்ளே அகப்படுறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பதிலுக்கு அவங்க முடியை கோடி இழுத்து விட்றாங்கன்னா இவங்க காதலில் அவங்க சிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்து போவதற்கு அவங்களுடைய பழக்க வழக்கம் காட்டி கொடுத்துரும். ஒருத்தனை வச்சு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறான்னா இவனை இன்னொருத்தனுக்கு வெளிப்படுத்துகிறான்னு அர்த்தம். அதை ஒருத்தவங்க அடுத்தவங்கள்ட்ட வந்து ஜாடமாடையாக பேசுகிறாங்கன்னா இதை வந்து அக்செப்ட் பண்ணி அவங்க மறுப்பு தராங்கன்னு அர்த்தம். இது மாதிரி உள்ள அர்த்தங்களை நிறைய உள்ளே புகுந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேயர்கள் நிறைய விஷயங்கள், சின்ன பசங்க பாருங்கள், புதிய புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பாங்க.
ஏன்னு கேட்டால் ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்குள் அவர்கள் வந்தால் இப்பொழுது மூன்றாம் இடத்தில் இருக்க புதன் மூல திரிகோணம் பெற்று அவர்களை ஊக்குவிக்கும். உணர்ச்சி வசப்பட்டு போனீங்கன்னா உணர்வுகளை தூண்டி வைக்கும், உணர்ச்சியில் போனால் உணர்ச்சியை தூண்டி வைக்கும். ஆகையினால் உங்களுடைய தேடுதல் எதுவோ அந்த தேடுதலுக்கு இந்த காலமானது உங்களுக்கு உதவி செய்கிறது என்பதை கூறிக்கொண்டு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.